ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் மூன்றாவது வழி. எந்த காரியத்தையும் முறையுடன் செய்ய வேண்டும். முறை தப்பி ஒரு காரியத்தை செய்தால் கஷ்டம்தான் உண்டாகும். நியாயமென்றாலும் முறை என்றே பொருள். சாலையில் செல்லும்போது இடது பக்கம் போக வேண்டும் என்றால் எல்லோரும் இடது பக்கமாக போவதுதான் முறையாகும். பெரியோர்கள் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு பொதுவான முறையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் போட்டிருக்கும் வழியில் செல்வதுதான் நல்லது. பகவானிடம் போவதற்கு இரண்டு முறைகளை, நியாயங்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். ஒன்று குரங்கு குட்டி முறை, மற்றொன்று பூனை குட்டி முறை. சமஸ்கிருதத்தில் பூனை என்பதற்கு மார்ஜாரம் என்றும் குரங்கு என்பதற்கு மார்கடம் என்றும் பெயர். கிச்சோரம் என்றால் குட்டி என்று அர்த்தம். ஆகவே சமஸ்கிருதத்தில் இவை மர்கட கிச்சோர நியாயம் என்றும் மார்ஜார கிச்சோர நியாயம் என்றும் வழங்குகின்றன. பூனை குட்டி போட்டால் அக்குட்டியானது தானாக நடந்து ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு போகும் சக்தி பெறும் வரையில் அதை தாய் பூனையே தன் வாயினால் கவ்விக்கொண்டு தூக்கிச் செல்கிறது. இதே போலத்தான் புலியும். புலிக்கு பூனை மாமா முறை ஆக வேண்டும் என்பார்கள். புலிக்கு வேட்டையாடுதல், தாண்டுதல், பதுங்கி பாய்தல் ஆகிய எல்லாவற்றையும் பூனை சொல்லி கொடுத்ததாம். ஒன்றை மட்டும் சொல்லித்தரவில்லை. தானோ மிகவும் சிறியவன், எல்லாவற்றையும் சொல்லித் தந்தால் தனக்கே ஆபத்து வந்துவிடும் என எண்ணி மரத்தில் ஏறுதல், சுவரில் ஏறுதல் முதலியவற்றை புலிக்கு சொல்லித்தரவில்லையாம். புலிக்கும் பூனைக்கும் தன் குட்டிகளிடம் வாத்சல்யம், பிரியம் அதிகம். பகவான் எல்லா குழந்தைகளுக்குமே தாயை மயக்கக்கூடிய சக்தியை தந்திருக்கிறார். அப்போதுதான் இக்குழந்தை வாழ வழி உண்டு என்பதாலேயே மாயாவியாகிய பகவான் அதற்கு ஏமாற்றும் வித்தையை சொல்லி தந்திருக்கிறார். நம் கர்மாவை அனுபவிப்பதற்கு உடம்பு வேண்டும். அந்த உடம்பு வளர உணவு வேண்டும். இதற்காகவே நாம் நம் வயிற்றில் ஆகாரத்தை போடுகிறோம். உடல் வளர்கிறது. இதற்காக நாக்கு என்ற ஓர் உறுப்பு இருக்கிறது. நாக்கில் நமக்கு ருச்சி தெரிகிறது. ருச்சி இல்லை என்றால் நாம் சாப்பிட மாட்டோம். உடலுக்குள் உணவு செல்லாது. ஆகவேதான் நாக்கில் ருச்சியை கொடுத்து அதன் மூலம் உடலானது உணவை பெற்று கர்மாவை அனுபவிக்கும்படி பகவான் செய்திருக்கிறார். இவ்வாறெல்லாம் நம் கர்மா நாம் கர்மாவை அனுபவிக்க பண்ணுவதற்காகவே பகவான் பல தந்திரங்கள் செய்திருக்கிறார். பகவான் குழந்தைகளுக்கு மயக்கும் சக்தியை கொடுத்து அதை நாம் பிரியத்துடன் வளர்க்க வைத்து நம்மை ஏமாற்றுகிறார். ஆனாலும் பகவான் ஏமாற்று வித்தை சாதாரண மக்களிடம்தான் பலிக்கும். ஞானியை பகவான் ஏமாற்ற முடியாது.
ஞானி பகவானையே ஏமாற்றி விடுகிறான். சிக்ஷா சாஸ்திரத்தில் வேத அக்ஷரங்களுக்கு இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. அதில் வேதத்தை எப்படி கற்க வேண்டும், எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. எப்படி பெண் புலியானது தன்னுடைய குட்டியை ஆபத்திலிருந்து காக்க தன் வாயில் கவ்விச் செல்லுகிறதோ அப்படி வேதத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புலி தன்னுடைய குட்டியை வாயில் கவ்விக்கொண்டு போகும்போது குட்டியின் உடலிலே பற்காயம் ஏற்பட்டு விடக்கூடாது, குட்டி கீழே விழுந்து விடவும் கூடாது. அதுமன்றி அதுவன்றி ஆபத்திலிருந்து தப்புவதற்காக தாய்ப்புலி வேகமாகவும் ஓட வேண்டியிருக்கும். இந்நிலையில் புலி குட்டியை எவ்வளவு ஜாக்கிரதையாக வாயில் பதமாக கவ்வி காக்கிறதோ அவ்வளவு சர்வ ஜாக்கிரதையாக வேதத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போலத்தான் பூனையும். பூனைக்கு கிராம புலி என்றே பேர். ஆகவே வேதத்தை மார்ஜார கிஷோர நியாயமாக உச்சரிக்க வேண்டும் என இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. இரண்டு வகை பக்தியில் பூனைக்குட்டி முறை ஒன்று, அதாவது பக்தர்களில் ஒரு வகையினர். இந்த பூனைக்குட்டி தன் முயற்சியின்றி தாய்விட்ட வழி என்றிருப்பது போலவே பகவானை சரணடைந்து இருப்பர். அவரை பணிவுடன் வேண்டி அவரை துதித்து புகழ்பாடி அவருடைய அருளை வேண்டுவார்கள். அவருடைய பொற்பாத கமலங்களில் தங்களது உள்ளத்தை கிடத்துமாறு செய்து தம்மை ஆட்கொள்வது பகவானது பொறுப்பே என்று கருதி பூனைக்குட்டி சுயமுயற்சியின்றி தாயை நம்பி இருப்பது போல் இருப்பார்கள். இவ்வித பக்திக்கு மார்ஜார கிஷோர நியாயம் என்று பேர். பூனைக்குட்டிக்கு நேர்மாறு குரங்கு குட்டி. இந்த குரங்கு குட்டி போன்றவர் இன்னொரு வகை பக்தர்கள். குரங்கின் குட்டியானது அதன் தாயின் வயிற்றை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும். தாய் மரத்துக்கு மரம் தாவும் போது தன் குட்டியை பற்றி யாதொரு கவலையும் கொள்ளாது. குட்டிதான் தன்னை காத்து கொள்ள தாயின் வயிற்றை மிகவும் இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். அந்த குட்டிக்கு பகவான் அப்படிப்பட்ட ஒரு பிடிக்கும் சக்தியை கொடுத்திருக்கிறார். கடித்ததெல்லாம் கரும்பு, பிடித்ததெல்லாம் இரும்பு என்று பகவான் அதற்கு வரம் கொடுத்திருக்கிறாராம். அது எதையும் பலத்துடன் பற்றி கொள்ளும். குரங்கு பிடி என்றே சொல்வதுண்டே. இப்படிப்பட்ட குரங்கின் ரீதியிலே மார்கட கிஷோர நியாயமாக சில பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பகவானை இருக்க பிடித்துக் கொள்வார்கள். பகவானே அருள் செய்யட்டும் என்று காத்திராமல் அவன் உதறித் தள்ளினாலும் விடுவதில்லை என்று அவனை பிடித்துக் கொள்வார்கள். சிக்கன பிடித்தேன் என்று மாணிக்க வாசகர் பாடியுள்ளார். அவரே சிவபுராணத்தில் பக்தி வலையில் படுவேன் என்று கூறுகிறார். அப்படியானால் பக்தர்கள் பகவானை சிக்கென்று பிடிக்கிறார்களா, பகவான் பக்தரிடம் சிக்கிக் கொள்கிறானா என்ற கேள்வி வருகிறது. பக்தன் சிக்கென்று பிடித்து விட்டால் அப்புறம் பகவானே அவனிடம் சிக்கிக் கொண்டு விடுகிறான். பக்தர்கள் கையிலிருந்து பகவான் தப்ப முடியாமல் வலையில் விழுந்த மீன் போல சிக்கிவிடுகிறார். வைஷ்ணவர்களில் வடகலை தென்கலை என்று இரண்டாக பிரித்திருப்பதே இந்த இரண்டு விதமான சரணாகதி வித்தியாசத்தினால்தான். ஸ்ரீ வேதாந்த தேசிகனை பின்பற்றும் வடகலை தேசக்காரர்கள் மர்கட கிஷோர நியாயத்தை அனுசரித்து நாம் தான் விடாமுயற்சியுடன் சுவாமியை விடாமல் பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். ஸ்ரீ மணவாள மாமுனிகள், ஸ்ரீ பிள்ளை லோகாச்சாரியார் ஆகியவர்களை பின்பற்றும் தென்கலைக்காரர்கள் மார்ஜார கிஷோர நியாயப்படி தாம் எந்த முயற்சியும் இல்லாமல் கிடந்து விட்டால் போதும், சுவாமியே நம்மை ஆட்கொண்டு விடுவார் என்கிறார்கள். இப்போது வடகலை தென்கலை என்றால் நாமம் போட்டுக்கொள்வதில் இருக்கிற வித்தியாசத்தை தான் நினைத்துக் கொள்கிறோம். இங்கிலீஷ் you மாதிரி நாமம் போட்டுக்கொண்டால் வடகலை, ஒய் மாதிரி அடியிலே பாதம் வைத்து போட்டுக்கொண்டால் தென்கலை என்று புரிந்து கொள்கிறோம். வாஸ்தவத்தில் அவர்களுக்குள்ளே வித்தியாசம் சரணாகதியில் இருவிதமான தத்துவங்களை அனுசரிப்பவர்கள் என்பதே. வழியிலே இன்னார் இன்ன தத்துவக்காரர் என்று தெரிவிப்பதற்கே வடகலைக்காரர் யூ மாதிரியும் தென்கலைக்காரர் அதற்கு பாதம் வைத்து ஒய் மாதிரியும் நாமம் போட்டுக்கொள்கிறார்கள். சரணாகதி என்பதை பிரபத்தி என்பார்கள். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ என்று பகவான் கீதையின் முடிவில் சொல்லி இருக்கிறது தான் சரணாகதி சாஸ்திரத்துக்கு தாரக மந்திரம் மாதிரி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி விபீஷண சரணாகதியின் போது, ராமா நான் உன்னுடையவன் அபயம் என்று எவன் வந்தாலும் அவனை ரட்சிப்பதே என் ஜன்ம விரதம். சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாசதே அபயம் சர்வ பூதோ பூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம என்று சொன்னதையும் வைஷ்ணவர்கள் ரொம்பவும் சிறப்பித்துச் சொல்வார்கள். கீதை ராமாயணம் இரண்டுமே சரணாகதி சாஸ்திரங்கள் என்பார்கள். தத்துவங்கள் இருக்கட்டும், நடைமுறையில் நாம் எப்படி இருக்கிறோம்? அவன் விட்ட விழி வழி என்று நம்பிக்கையோடு கிடப்பதற்கு நம்மால் முடிகிறதா? அத்தனை பக்தி வைராக்கியம் நமக்கு இருக்கிறதா? இல்லவே இல்லை. சரி, அப்படியானால் நாம் நாம் தான் முயற்சி பண்ணி அவன் அருளை வலிய பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சதாவும் அவனையே பிடித்து கொண்டு இருக்கவாவது நம்மால் முடிகிறதா? இதுவும் முடியவில்லை. நல்லதோ பொல்லதோ நமக்கென்று என்ன இருக்கிறது? அம்மாக்காரி செய்கிறபடி செய்யட்டும் என்பதாக சுயமுயற்சியே இல்லாமல் மார்ஜார கிஷோரமாக கிடக்கவும் நமக்கு பக்குவம் இல்லை. அம்மாவை விடாமல் கட்டிப்பிடித்து கொண்டிருக்க வேண்டும், பிடிவாதமாக அவள் ரட்சணையை பெற்றே தீர வேண்டும் என்று மார்கட கிஷோரமாக சரணாகதி பண்ணவும் நமக்கு பக்குவம் போதவில்லை. இரண்டும் இல்லாவிட்டால் இப்படி இரண்டும் கெட்டானாக இருந்தால் எப்படித்தான் உருப்படுவது? அதற்கு என்ன வழி? இரண்டு வழிகள், முறைகள், நியாயங்கள் மேலே சொன்னேன். இரண்டும் முடியாது என்றால் என்ன செய்வது? யாரிடம் போவது? எந்த வழியினாலும் எந்த வழியினாலானாலும் சரணாகதி செய்வதற்குரிய பரி பக்குவமில்லாத நாமும் போகக்கூடிய மூன்றாவது வழியை சொல்பவர் யாராவது இருக்கிறார்களா? இருக்கிறார். நம் சங்கர பகவத் பாதாள் தான் அவர். இரண்டு வித சரணாகதியும் பக்தியில் வருவது. இந்த பக்தியே நமக்கு எட்டமாட்டேன் என்கிறது. ஆச்சாரியாலோ இதைவிட கஷ்டமான ஞானத்தை சொல்கிறவர் அல்லவா? பக்தனுமில்லை பகவானும் இல்லை என்று அப்படியே பிரம்மமாக இருந்துவிடு என்கிறவர் அல்லவா? நாம் இருக்கிற ஸ்திதியில் அது கொஞ்சம் கூட சாத்தியமில்லாத விஷயம் அல்லவா என்று தோன்றலாம். ஆச்சாரியால் ஞானத்தை சொன்னவர்தான். ஆனால் அவர் அதிகாரி பேதம் பார்த்து இன்னார் இருக்கிற நிலைக்கு இன்ன வழிதான் சாதனம் என்று உணர்த்தும் கர்மம், பக்தி இவற்றை கூட அங்கீகாரம் பண்ணி இந்த மார்க்கங்களிலும் வழிகாட்டியிருக்கிறார். இவற்றில் போனாலே ஒற்றையடிப்பாதை ஹைரோட்டில் கொண்டு சேர்க்கிற மாதிரி இவை ஞானத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று சொல்லியிருக்கிறார். இப்படித்தான் பக்தியிலும் மேலே சொன்ன இரண்டு வழிகளைத் தவிர பக்குவம் போதாத நமக்கும் கொஞ்சம் கொஞ்சத்தில் கொஞ்சம் சாத்தியமாக ஒரு மூன்றாவது வழியை சொல்லியிருக்கிறார். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.